என்னுடைய பேர் வந்து அல்போன்ஸ், கொல்லங்கோடி சார்ந்த சகோதரன். இந்த நிகழ்வுக்கு மைக்கேல் அண்ணன் என்ன ஒரு அழைப்பு தந்திருந்தது. நான் வந்து நிறைய கட்சிகளில் ஓடி ஓடி பல காரியங்கள், உழைப்பு, என்னுடைய சமயங்கள் பல ரீதியிலையும் நான் சமயங்களும் என்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டு நான் ஓடி மக்களுக்காக பயணிச்சது உண்டு. ஆனால் எல்லா இடத்துலையும் ஓடி நான் தேடுவேன், பழைய காமராஜர் எங்க உருவாவாருன்னு என்னுடைய மனசுல பல நாட்கள் நான் தேடி தேடி ஓடினேன். அப்போ இப்போதுதான் என்னுடைய பிள்ளைகளும் எங்க குடும்பங்களும் நிறைய பேர் எங்களுக்கு ஆதரவாக, எங்க பிள்ளைகள் இப்போ எட்டாம் வகுப்பு பதினொன்றாம் படிக்கிற ரெண்டு பிள்ளைகளும் எனக்கு இருக்காங்க. அவங்க கேட்குறாரப்பா, நீங்க தேடின ஒரே காமராஜர் இளைய தளபதி உருவாயிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எந்த கட்சியில போய் இருந்தா கூட எனக்கு, அதாவது என்னுடைய மூத்த மகன் அதர்சன் இப்போ வந்து கோயம்புத்தூர்ல படிச்சிருக்கான், ஃபுட்பால் அகாடமியில இருக்கான். அவன் ஃபோன் பண்ணி சொல்லாப்பா, நீங்க எந்த கட்சியில கூட இருந்தா கூட எங்களுடைய ஓட்டுரிமை அன்னை இளைய தளபதி விஜய் அண்ணனுக்கு தான் நாங்க கொடுப்போம். அதனால அப்பா உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. சின்ன காமராஜர் அண்ணன் தளபதியாருக்கு இப்பளே நீங்க கூட இருந்து சப்போர்ட் கொடுங்க. அப்பதான் நாளை அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம விதை போட்டிருக்கோம், நாளை அந்த காய்களை கொய்யி ப பல மக்களுக்கு கொடுக்க போறோம். இது என்னுடைய இந்த நேரத்துல நீங்க தந்ததுக்காக ஒரு சமயத்துக்கு மிக சிறப்பான நன்றி.
நன்றியை கூறுமாறு நண்பர் பிரிங்கிள் மோகன் அவர்களை அழைக்கிறேன்.
நெஞ்சில் குடியிருக்கும் அன்பு சொந்தங்களுக்கு மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் இங்க எல்லாரும் பேசினாங்க, ஆனா அந்த விஷயத்தை யாருமே பேசல. ஒரு நிமிஷம் இருங்க, கேட்டுட்டு போங்க, வேற ஒண்ணும் இல்ல. நம்ம ஆளுங்கட்சியில இருக்க அமைச்சர் ரகுபதி அவர்கள் இந்த மழை வெள்ள பிரச்சனை வந்தபோது சொன்னாங்க, தளபதி கீர்த்தி சுரேஷோட மேரேஜுக்கு போயிருக்காங்க, மக்களை பற்றி சிந்தனை இல்லைன்னு. நான் கேட்கிறேன், கள்ளக்குறிச்சியில மரணம் நடந்த போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்கு சென்றிருந்தார்? அதே மாதிரி இந்த மழை வெள்ள பிரச்சனை வந்த போது கேரளாவிலே ஜெயராமன் மகனுக்கு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட கேடுகட்ட ஒரு ஆட்சியானது இப்பொழுது தமிழ்நாட்டிலே தலை தூக்கி கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் மனசுக்கு மிகவும் வேதனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வெட்கக்கேடான அரசினை வேண்டாம் என்று நாம் சபதம் எடுப்போம். இந்த விழாவை சிறப்பித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் சபின் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கைதட்டுங்களேன்.
அதுக்கு அடுத்தபடியாக நமது வழக்கறிஞர் சொன்னது போல நமது ஒன்றிய செயலாளர் அன்பு அண்ணன் சுனில் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேல பழக்கம் இருக்கும். நாங்க டான்ஸ்ல அப்படி ஒரு கம்பெனி, அப்படிதான் நானு. ஆனாலும் கட்சி என்று வந்தபோது நான் சொன்னேன் மாமாட்ட, ஏன்னா மாமா டிஎம்கேல பெரிய ஆளு, கட்சியை வளர்த்துறதுக்கு என்ன இல்லையே, காசை வரி இறக்குவாரு, கட்சியில மதிப்பு இல்லையா இருந்து. அப்படி இருந்து நான் கேரளாவில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ சுனில் போட்டாரு. போட்டப்ப பார்த்தா தலைவர் முன்னாடி நிற்கிறாரு. சரி சரி, நான் தேமுதிக அவர் இழுத்துட்டு இருந்தேன், அவர் என்ன டிஎம்கேல இழுக்க பார்த்தாரு. கடைசியில பார்த்தா ரெண்டும் வந்து ஒரு தாய் கழகத்துல இணைஞ்சிட்டோம். புரியுதா? என்னோட மாமா தான். ஆனாலும் அரசியல்ல வந்து நீ வாடா டிஎம்கேல தேமுதிகல வாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி மாறல. ஆனா இப்ப தாய் கழகத்துல ஒன்னா இருக்கோம். உண்மையில சொன்னா இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்ற அன்பு அண்ணன் சுனில் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நமது தவெகவின் சார்பாகவும் நன்றி இழந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக மாவட்ட துணை செயலாளர் அன்பு அண்ணன் வினோத் அவர்கள் உண்மையிலே காலமே வந்து எங்களோடு கொஞ்சம் கொஞ்சம் பணிகளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிதான் மாவட்டமும் தப்பா சொல்லக்கூடாது, அவரும் லைன்ல பேசிட்டே இருந்தாரு. வாழ்த்துக்கள் அண்ணா. அன்பு வினோத் அண்ணன் அவர்களுக்கும் இன்னும் நம்ம நிறைய பேருக்கு பேர் எனக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்ல அனைவருக்கும் எங்களது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படியே நம்ம வயசுல மூத்ததா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்ல நாங்க ஒண்ணுதான். அப்படிதான் நானு டேவிட் அண்ணா. ஆமா, அப்படி ஒரு நல்ல கம்பெனி அவரு. அவருக்கும் எங்கள் சார்பாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம் என்று வெற்றி வாகை சூடுவோம். நன்றி.
ഈ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാൻ റെഡ് ബട്ടൺ ക്ലിക്ക് ചെയ്യുക.